அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கைஜோதிட முறையில் சில அறிகுறிகள் இருக்குது. இந்த அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கும், எத்தனை குழந்தைகள் பிறக்கும், பிறக்கிற குழந்தைகள் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்குது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமாகி நீண்ட ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. மருத்துவருடைய பல்வேறு விதமான சிகிச்சைக்கு பிறகும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவது தள்ளி போயிட்டே இருக்கும். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், கடவுளுடைய அருளாலும் உங்களுடைய நம்பிக்கையாலும் முயற்சியாலும். மேலும் கை ஜோதிட முறையில் சில அறிகுறிகள் இருக்குது. இந்த அறிகுறிகள் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மருத்துவர்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படாமல் இருப்பதற்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று உடல் ரீதியான காரணம், இன்னொன்று மன ரீதியான காரணம். மன ரீதியாக நம்ம பல்வேறு விதமான மன அழுத்தங்களும் குழப்பங்களும் பயத்திலும் கோபத்திலும் நம்ம இருக்கணும் அப்படின்னா இதுவும் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதை தள்ளி போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடல் ரீதியான பல்வேறு விதமான நோய்கள், பிரச்சனைகள், மேலும் உடல் ரீதியான பல்வேறு விதமான சிகிச்சைகள் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா கூட, மருந்துகள் நீங்கள் நிறைய சாப்பிட்றீங்களா கூட, இதுவும் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுவதை தள்ளி போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கெல்லாம் பிறக்கும்போதே கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய மருத்துவ தொழில்நுட்பத்தில் குழந்தை பாக்கியத்தை உருவாக்க முடியும். மேலும் நம்முடைய முன்னோர்கள் கை ஜோதிட முறையின் மூலம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக பல்வேறு விதமான பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொண்டாலும் உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் பிறக்கும் நம்பிக்கையுடன் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் குழந்தை செல்வம் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க கை ஜோதிட முறை மூலம் சொல்லியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய சில அறிகுறிகள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஆண்களாக இருந்தால் தங்களுடைய வலது கையில் இந்த அறிகுறிகளை நீங்கள் பார்க்கணும். பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய இடது கையில் இந்த அறிகுறியை பார்க்கணும். சில அறிகுறிகள் நம்மளால் வெறும் கண்ணால் பார்க்க முடியாது, பூத கண்ணாடி வச்சு பார்க்கணும். உங்ககிட்ட அது இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் பாருங்கள். சில அறிகுறிகள் மேலோட்டமாக தெரியாது, கொஞ்சம் கூர்ந்து கவனமாக கவனித்தால் மட்டுமே உங்களால் அந்த அறிகுறியை பார்க்க முடியும். முதல் அறிகுறி, உங்களுடைய கையில் ஆள்காட்டி விரல் மற்றும் மோதிர விரலில் நடுப்பகுதியில் திரையில் பார்க்கக்கூடிய இந்த பகுதியில் இரண்டு கோடுகள் இருந்துச்சுன்னா, இந்த இரண்டு கோடுகள் எதை குறிக்குது அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட போகுது அப்படின்னு குறிக்குது. இந்த கோடுகள் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், உங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
இரண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் சுக்கிரமேடு அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் சுக்கிரமேடு. நவகிரகங்களில் இந்த சுக்கிரமேடு எதை குறிக்கும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு சகல சௌபாக்கியங்களையும் சகல செல்வங்களையும் தரக்கூடிய கிரகம் சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை செல்வமும் சகல செல்வங்களில் ஒரு முக்கியமான செல்வம். அந்த குழந்தை செல்வத்தை குறிக்கக்கூடிய அறிகுறி இந்த சுக்கிரமேட்டில் இருக்கும். நீங்கள் திரையில் பார்க்குற மாதிரி கோடுகள் இந்த சுக்கிரமேட்டில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த கோடுகள் இருக்கக்கூடிய எண்ணிக்கை குழந்தைங்களுடைய எண்ணிக்கையாகும். இந்த கோடுகள் இருக்கக்கூடிய தடிமன் என்ன குழந்தை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுக்கிரமேட்டில் கோடுகள் ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்கும். மேலும் இருக்கக்கூடிய கோடுகளுடைய தடிமம் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப பார்க்க திக்னஸாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய கோடுகள் பார்க்க ரொம்ப மெல்லிசாக இருக்குது, அதாவது ஏற்கனவே இருக்கிற கோடை விட மெல்லிசாக இருக்குன்னா அது பெண் குழந்தையாக பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடுகள் சில அதிக உயரத்தில் இருக்கும், ஆனால் கோடுகளுடைய திக்னஸை பொறுத்து, அதனுடைய தடிமனை பொறுத்து தான் ஆண் குழந்தையாக அல்லது பெண் குழந்தையாக பிறக்கும் என கைஜோதிட முறையில் சொல்லியிருக்காங்க. சுக்கிரமேட்டில் தடிமனாக இருக்கக்கூடிய கோடு ஆண் குழந்தை என்றும், மெல்லிதாக இருக்கக்கூடிய கோடு பெண் குழந்தை பிறக்கும் என கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க. மேலும் வீடியோவுடைய முடிவில் இன்னும் பல்வேறு சுவாரஸ்யமான அறிகுறிகள் மூலம் குழந்தைகள் பிறக்கும் என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அறிகுறியாக கட்டை விரல் கீழே இருக்கக்கூடிய பகுதியில் கோடுகள் இருக்கும். அதில் வட்ட வடிவில் சில அறிகுறிகள் இருக்கும். இந்த வட்ட வடிவம் எதை குறிக்குது அப்படின்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட போது, உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி. இதில் சின்ன வட்டமாக இருந்தால் உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும் எனவும், இதில் பெரிய வட்டங்கள் இருந்தால் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் எனவும் கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க. இதை நீங்கள் சாதாரணமாக பார்த்தா தெரியாது, கொஞ்சம் கூர்ந்து அல்லது பூதக்கண்ணாடி வைத்து பார்க்கும்போது இந்த அறிகுறிகள் கட்டவர்களுக்கு தெளிவாக தெரியும். நான்காவது ஒரு அறிகுறியாக திருமண ரேகை அப்படின்னு கைஜோதிட முறையில் ஒன்று இருக்கும். அதாவது நம்முடைய சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, மேலும் இருதய ரேகைக்கு மேல் இருக்கக்கூடிய பகுதியில் இடைப்பட்ட பகுதியில் சில கோடுகள் வரும். இதுதான் திருமண ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு திருமண ரேகை இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணை மிகவும் அன்பானவராகவும் மிகவும் சிறந்தவராகவும் அமைவாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண ரேகை இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் காதல் ஒன்றுக்கு மேற்பட்டு ஏற்பட்டு இருக்கும். அதில் சில காதல்கள் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும், மேலும் சில காதல்கள் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொமான்ஸ் நிறைந்ததாக இருக்கும். இதை குறிப்பதற்கு தான் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண ரேகைகள் இருக்குது. ஒரு சிலர் தப்பாக புரிஞ்சுக்குவாங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண ரேகை இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடக்கும் அப்படின்னு. அது அர்த்தம் அல்ல. ஒன்றுக்கும் மேற்பட்ட வகையில் நீங்கள் காதல் செஞ்சுருக்கலாம். இறுதியில் நீங்கள் ஏதாவது ஒரு பெண்ணை திருமணம் செய்வீங்க. மேலும் நீங்கள் ரொம்ப ரொமான்ஸான பர்சன், ரொம்பவும் காதல் வயப்படக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவும் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண ரேகை இருக்கும். இந்த திருமண ரேகையில் தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறதா, பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு சொல்ல முடியும். இந்த திருமண ரேகையில் கொஞ்சம் கூர்ந்து கவனமாக ஆழமாக பார்த்தீங்க அப்படின்னா சில கோடுகள் வரும். இந்த கோடுகள் மெல்லிதாக இருந்தால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தை.
இந்த கோடுகள் சற்று தடிமனாக இருந்தால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தைகள். இந்த கோடுகள் ஒன்றுக்கு மேற்பட்டிருந்தால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்கும். இந்த திருமண ரேகையில் இருந்து கோடுகள் ஆரம்பிக்க வேண்டும். அந்த திருமண ரேகை தொட்டு இந்த கோடுகள் ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்தா தான் உங்களுக்கு குழந்தை திருமணமான உடனே கரெக்டாக 10 மாதத்தில் பிறக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமான 10 மாதத்துலேயே குழந்தை பிறந்துடும். ஒரு சிலருக்கெல்லாம் சில காலதாமதங்கள் ஆகும். 2 வருஷம், 3 வருஷம், ஏன் 10 வருஷம் கூட சிலர் காலம் கடந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மேலும் உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். அதிலிருந்து பரிபூர்ணமாக குணமானதுக்கு பிறகு தான் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அது கூட கை ஜோதிட முறையில் சில அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இந்த திருமண ரேகையிலிருந்து சற்று விலகி தொடாமல் இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளை குறிக்கக்கூடிய ரேகைகள் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை சிறிது காலத்துக்கு பிறகு காலதாமதமாக தான் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க. அதாவது திருமண ரேகையை தொடாமல் ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், சில காலங்களுக்கு பிறகு பிறக்கும் அப்படின்னு கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க. அடுத்த அறிகுறியாக இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை அப்படின்னு 3 முதன்மையான ரேகைகள் இருக்கும். இதோடன் சேர்த்து விதி ரேகை அப்படின்னு ஒரு ரேகை இருக்கும். இந்த ரேகையை திரையில் பார்க்குற மாதிரி சில ரேகைகள் தொடும். அவ்வாறு தொடுவது போல் உங்கள் கை ரேகையில் இருந்துச்சுன்னா, உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இப்போ ஒரு சிலருக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கும், ட்வின்ஸ். இப்போ எந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இரட்டை குழந்தை பாக்கியமாக இருக்கும் அப்படின்னா, பூத கண்ணாடி இருந்துச்சுன்னா அதை வச்சு பாருங்கள், அல்லது ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி பாருங்கள். திருமண ரேகையிலிருந்து குழந்தை ரேகைகள் அதை தொட்டு கொண்டு வரும்போது முடிவில் அந்த குழந்தை ரேகை இரண்டாக இருந்துச்சு அப்படின்னா, பார்ப்பதற்கு ஒய் ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ட்வின்ஸாக இருக்கும், இரட்டை குழந்தையாக இருக்க வாய்ப்புண்டு அப்படின்னு கை ஜோதிட முறையில் சொல்கிறாங்க. மேலும் நம்மளுடைய சுக்கிரமேட்டில் திரையில் பார்க்குற மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா, வலைப்பின்னல் மாதிரி ரேகைகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் முரண்பாடாக இருக்கும், உங்களுடைய தாம்பத்தியம் தள்ளி போகும், இதனால் குழந்தை பாக்கியமும் தள்ளி போகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வாழ்க்கையினுடைய அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய குழந்தைகள் தான். நாம் திருமணம் செய்கிறோம், வாழுறோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய அடையாளம் நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பதற்கான ஒரு உதாரணமே நம்ம பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகளும் அந்த குழந்தைகளை வளர்க்குற விதமும் தான். ஒரு திருமண வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணையோ ஒரு பையனையோ நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய குணமும் பண்பும் அவங்க பெற்றவங்களுடைய பண்பை காட்டும். நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு பையனும் அவங்க பெற்றவங்க எந்த அளவுக்கு அவங்கள பொறுப்பாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற வகையில் அவங்க பெருமையாக இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் கிடைப்பது கடவுளுடைய ஆசீர்வாதம். அந்த குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுத்து சமுதாயத்துக்கு ஒரு உதவியாகவும் முன் உதாரணமாகவும் ஆக்குவது பெற்றவங்களுடைய பெரும் கடமை. பெத்தோம் வளர்த்தோம் அப்படின்னு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய அவப்பேராகவும் மாறிடும். அப்படி இல்லாமல் கடவுள் கொடுத்த இந்த குழந்தை செல்வத்தை நல்ல முடியாக நம்ம பெத்தெடுத்து வளர்த்து சமுதாயத்துக்கும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய உதவியாக நம்ம அவங்களுக்கு பல்வேறு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு இவ்வளோ ரேகைகள் இருந்தும் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். நிச்சயமாக கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனை கடவுள் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பார். கவலைப்படாமல் கடவுள் மீது நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.